அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எல்லா வளமும் பெற்று நலமுடன் வாழ இறைவனை பிரார்த்திக்கிறேன். இன்று நாம் காண இருப்பது ஜாதகத்தில், அதாவது நாகதோஷம், ராகு கேது தோஷம், அடுத்தது கால சர்ப்ப தோஷம், இதை பற்றி ஒரு வீடியோவாக விளக்க இருக்கிறேன். பெரும்பாலும் திருமணம் பொருத்தம் பார்க்கும் பொழுது இந்த நாகதோஷத்தை பார்ப்பது பழக்கம். திருமணத்திற்கு காலசர்ப்ப தோஷம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, அது வேறு. இந்த ராகு கேது, அதாவது நாகதோஷம் என்பது ஒருவருடைய ஜாதகத்தில் லக்கணத்தில் ராகுவோ அல்லது கேதுவோ, இரண்டாம் இடத்தில் ராகுவோ அல்லது கேதுவோ இருக்கும் பொழுது ஏழாம் இடத்திலும் எட்டாம் இடத்திலும் அதே கிரகங்கள் மாற்றி மாற்றி இருக்கும். அது ஒரு ராகு கேது தோஷம் என்று ஜாதகத்தில் குறிப்பிடுகிறார்கள். இது எதற்கு பார்க்க வேண்டும் என்றால், திருமண பொருத்தம் பார்க்கும் பொழுது தான் முக்கியமாக பார்க்க வேண்டும். இரண்டாம் இடத்தில் ராகு இருக்கும் பொழுது அவருக்கு செல்வ வளங்கள் மற்றது வளங்கள்லாம் பணஸ்தானத்தில் இருக்கும்போது நல்லா தான் இருக்கும். ஆனால் திருமண பொருத்தத்துக்கு மட்டும்தான் அது கொஞ்சம் பாதிப்பை ஏற்படுத்தும். இந்த திருமண பொருத்தம் என்று பார்க்கும்போது என்ன ஆகும்னா, ஒரு மாப்பிள்ளைக்கு மகன் வரம் பெண் வரன் பார்க்கும் பொழுது இவருக்கு எப்படி ஒன்றாம் இடத்துல இரண்டாம் இடத்துல ராகுவோ கேதுவோ இருந்தால் அதே போல் பெண்ணுடைய ஜாதகத்திலும் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் தான் அவங்களுடைய திருமண வாழ்க்கை சிறப்பாக அமையும் என்பது ஜோதிட குறிப்பு. அது நிச்சயமாக நீங்கள் பார்க்க வேண்டும். இதற்கு சில விதிவிலக்குகளும் உண்டு. அந்த ஒன்றாம் இடத்திலும் இரண்டாம் இடத்திலும் ராகுவோ கேதுவோ அமரும் பொழுது guru பகவான் அவர்களை அஞ்சாம் பார்வையாகவோ ஏழாம் பார்வையாகவோ ஒன்பதாம் பார்வையாகவோ பார்த்தால் அந்த தோஷம் கிடையாது. அதே போல் guru கூட இருந்தாலும் அந்த தோஷம் கிடையாது, விதிவிலக்கு உண்டு. அதே மாதிரி சுப கிரகங்கள் புதன் சுக்கிரன் போன்ற கிரகங்கள், பூர்ணச்சந்திரன் அதாவது வளர்பிறை சந்திரன் போன்ற கிரகங்கள் ராகு கேதுவை பார்த்தாலும் அந்த தோஷம் கிடையாது, நிச்சயமாக கிடையாது. அதனால் இந்த ராகு கேது தோஷம் என்பது அவங்களுடைய வாழ்க்கையில் இப்போ லக்கணத்தில் ராகு இருந்தால் அவர் இருக்கும் லக்கணத்தை பொறுத்து சிறப்பாக சிலருக்கு அமையும். அதேபோல் இரண்டாம் இடம் அமையும் பொழுது பொருளாதார ரீதியாகவும் அவங்களுக்கு அது ஜாதகத்தை பொறுத்து பல நன்மைகளை கொடுக்கக்கூடியதாகவும் சிலருக்கு யோகமான ஜாதகமாகவும் இருக்கும். ஆனால் ஜாதக பொருத்தம், திருமண பொருத்தம் பார்க்கும்பொழுது மட்டும் இதற்கு கண்டிப்பாக அதை பார்க்க வேண்டும். அப்படி பார்த்து செய்தால்தான் அவர்களுக்கு எதிர்காலத்தில் சிறப்பான வாழ்க்கையும் நல்ல உடல் நலமும் பெற்று அவர்கள் ஒற்றுமையாக வாழ்வதற்கு பல நன்மைகள் ஏற்படும். அவர்கள் பார்த்து செய்வது நல்லது உண்டு. அடுத்தது கால சர்ப்ப தோஷம். அது கால சர்ப்ப தோஷம் என்றால் என்ன? இப்போ குறிப்பாக லக்கணத்தில் ராகு இருக்கிறார். இருக்கும்போது ஏழாம் இடத்தில் கேது இருப்பார். அப்படி இருக்கும் பொழுது லக்கணத்திலிருந்து ஏழாவது வீட்டிற்குள் அனைத்து மற்ற 7 கிரகங்களும், அதாவது 2, 3, 4, 5, 6 அந்த வீட்டுக்குள்ளே இருந்து விட்டால் அது காலசர்ப்ப தோஷம். அதே போல் ஏழாம் வீட்டிலிருந்து லக்கணம் வரைக்கும் 8, 9, 10, 11, 12 அந்த வீட்டுக்குள் மற்ற 7 கிரகங்களும் அமைந்து விட்டாலும் அது வந்து காலசர்ப்ப தோஷம் என்று அழைக்கப்படுகிறது. இது வந்து மற்றபடி தோஷம் என்று சொல்கிறார்கள் விட இது வந்து ஒரு 25-30 வயது வரை உங்களுக்கு அந்த தோஷம் என்பது சிறிது கஷ்டத்தை கொடுக்கும். அப்படியே பெரிய கஷ்டத்தெல்லாம் கொடுக்காது, கொடுக்கும். ஆனால் அது அவர்களுடைய 30 வயசை தாண்டி வரும். 30 வயசு தாண்டிடுச்சுன்னா அது காலசர்ப்ப தோஷம் என்பது காலசர்ப்ப யோகமாக மாறிவிடும். அவங்களுக்கு 30 வயதுக்கு மேல் அவர்களுடைய வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். மிகவும் உயர்ந்த நிலைக்கு வரக்கூடிய சூழ்நிலை அவர்களுக்கு ஏற்படும். இவர்களுக்கு ராகு கேதுக்கள் நல்ல நிலையில் அமர்ந்து அமைந்துவிட்டால் அவர்களுக்கு பெரிய எதிர்பாராத அதிர்ஷ்டத்தையும் எதிர்பாராத யோகத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு பலன்களை கொடுக்கும். காரணம் என்றால் ராகு கேது வந்து அதாவது ஒரு அவங்க வந்து இயற்கை கிரகங்கள். இயற்கை கிரகங்கள் என்றால் அவர்கள் நிழல் கிரகங்கள், அவர்களுக்கு உருவம் கிடையாது. அவங்களுக்கு உருவம் கிடையாது என்பதால் இந்த காலசர்ப்ப தோஷம்லாம் வரும்போது அவங்களுக்கு 30 வயதுக்கு மேல் அவர்களுடைய வாழ்க்கையில் மிக சிறப்பாக செயல்படுவதற்கும் நல்ல நிலைமைகள் உருவாக்குவதற்கும் இது ஒரு காரணமாக அமையும்.
அன்பர்களுக்கு இது போன்ற பல கிரகங்களின் தோஷங்களையும் மற்ற விளக்கங்களையும் அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு வெளியிட இருக்கிறேன். எனவே இந்த எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்து பயன்பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.